இந்த பதிவு எதுக்காகனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்வாழ்த்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்மளுக்கு என்னென்ன நடக்க போகுது, பாக்கியம் தருகின்ற விஷயங்கள், கூடுதல் அமைப்புகளை தருகின்ற விஷயங்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து நம்மளுக்கு இந்த கிரகங்களுடைய அமைப்பு, இந்த சனி பகவானுடைய அமைப்பும் ராகு கேதுக்களுடைய அமைப்பு மற்றும் குரு பகவானுடைய பெயர்ச்சி, இதை வச்சு தான் நாம் இப்போது இந்த ஆண்டுக்கான பலாபலனை எடுக்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல்ல நடைபெறக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, அதாவது திருநள்ளாறு சனி பயிற்சி முதல்ல மூணாம் மாதமும், மே மாதத்துக்கு அப்புறம் பகவான் நம்மளுக்கு குரு பகவான் உச்சமடையக்கூடிய காலம், அந்த மிதுனத்திலிருந்து மே கடகத்துக்கு சென்று உச்சமடையக்கூடிய காலம், அதுவும் இல்லாமல் ராகு கேதுக்கள் கடைசியாக தான் நடக்குது. அதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எவ்வாறு இருக்க போகுது, இதனுடைய அடிப்படையில் தான் நாம் இந்த ஆண்டு பலாபலமே எடுக்க போகிறோம். ஆரம்ப தொடக்கம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் குரு பகவான் நம்மளுக்கு ஒன்பதாம் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த திருமண பாக்கியம், திருமண பந்தத்தில் இருந்து வந்த உறவுகள், வருமானம் சார்ந்த விஷயங்கள் தடையாக இருந்து இந்த ஓராண்டு ஆறு மாத காலங்கள் பயணிச்சிருப்பீங்க. இப்போது ஆண்டு தொடக்கத்திலிருந்தே நம்மளுக்கு திரும்பியும் பழைய நிலைமையை கொண்டு வந்து வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்பி அனுகூலத்தை தருகின்ற அமைப்பாகவும், மே மாதத்து வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா விதமான நற்பலங்களும் அனுபவிக்கின்ற நேரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், தடைகள் வாராமல் இருக்க அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியும் ஓரளவுக்கு உங்களுக்கு உன்னதமான காலத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. ஜென்மத்தில் ராகு இருக்குது, என்னென்ன தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப நன்மையை தரும். ஜென்மத்தில் ராகு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமை நிதானம், இந்த வண்டி ஓட்டும் பொழுது கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கிறது, தேவையில்லாத விஷயத்தை விசும விமர்சனம் சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் விமர்சனம் வைக்காமல் இருப்பது நன்மையை தரும். குடும்ப உறவுகள், முக்கியமாக குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவி உறவுகளில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய அர்ஜுமெண்ட்டு, தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய தலையீடு, இதெல்லாம் இல்லாமல் இருப்பது ரொம்ப நன்மை தரும். வருமானம் வருமானத்துக்கேற்றார் போல் செலவீனங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வருமானத்துக்கேற்றார் போல் செலவீனங்களும் அதற்கேற்றார் போல் திருப்பி வருமானமும் இது மாதிரி தொடர்ச்சியாக இருந்துகிட்ருக்கும். இந்த ராகு பகவானும் கேது பகவானும் கடைசியில் தான் இடம்பெயர்றாங்க. அதனால் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நம்மளுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்கிறார் போல வேலைத்தன்மை எல்லாம் நன்றாக இருக்கும், அதில் எந்த குறைபாடு இருக்காது. கணவன் மனைவி உறவில் மட்டும் கொஞ்சம் கலக்கங்கள் ஏற்படும், சின்ன சின்ன சஞ்சலை சச்சரவுகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், இதை மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். ஏழாம் இடத்துல கேது என்பது கலத்திர தோஷம் என்று சொல்லுவாங்க, காலசர்ப தோஷம் என்று சொல்லுவாங்க. இந்த தோஷம் எல்லாம் எல்லாமே ஒரே மாதிரி வேலை செய்யாதையா, அவரவர் தசாபுத்திக்கு ஏற்றார் போல தான் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்துக்கு ஏற்றார் போல் தான் நம்ம வாழ்க்கை தரமும் நடந்து. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மீட்டெடுக்கக்கூடிய காலம், சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்துக்கு அப்புறம் சுப செலவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கையா, அதில் எந்த குறைபாடும் இருக்காது. நம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை, திருமணத்திற்கு ஏற்பட்ட தடைகள், குழந்தைகளுக்கு ஏற்பட்ட திருமணத்தின் தடை, குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்ட தடை இவையெல்லாம் விலகக்கூடிய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக உண்டு. செலவீனமாக இருந்தாலும் அது சுப செலவுகளாக மாற்றக்கூடிய தன்மையை பெறும். அதனால் பயப்படணும் அவசியம் இல்லை. குருவின் பார்வை நேரடியாக விழத்தால் நம்மளுக்கு விரயமும் நல்ல சுப விரயங்களாக மாற்றக்கூடிய தன்மை. இந்த பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை விழுறதுனால திட்டமான வரவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் ஓரளவுக்கு நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பலாபலங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் பயப்படணும் அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் அழுத்தத்தில், ரொம்ப அழுத்தத்தில் இருந்தவங்களாம் இப்போ குறைந்தபட்ச அழுத்தத்துக்கு வந்துடுவாங்க. ரொம்ப அதிகமான அழுத்தம், ப்ரெஷர், தேவையில்லாத கடன் பிரச்சனை, தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத வண்டு வம்பு சிக்கண்டை, வா என்ன சொல்லுவாங்களா, சட்டம் ஒழுங்கு, இதை மாதிரி விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கவங்க, வேலையில் ஒர்க் பண்ணுறவங்க, அதே மாதிரி விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சுக்கு அப்புறம் one by one one by one அவங்க ரிலீஸில் ஆகிறத பார்க்கலாம். கும்பராசிக்காக இருந்தால் சொல்கிறேன். வாகனத்தில் செல்லும் பொழுது புதிய வாகனங்களை வாங்குறது, வண்டி வாகனங்கள் பழுதாயிடுச்சுன்னா அதை புதிய வாகனங்களை வாங்குறதுக்கான பாக்கியம், இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பராசிக்காரங்களுக்கு நடைபெறும். வேலைத்தன்மை அதிகரிக்கும். அதுக்கேற்றால் போல் கடன் சார்ந்த விஷயங்களும் அதிகரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தாக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். வேலை வாய்ப்பெல்லாம் இருக்கும் ஐயா, அதில் எந்த குறைபாடும் கிடையாது. வேலை சார்ந்த விஷயங்கள் என்பது கணிசமான அளவுக்கு நம்மளுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கும். வேலைக்கு ஏற்றால் போல வருமானமும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு பயணங்களால் ஆதாயம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான அமைப்பும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பராசிக்கு உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தாயாதி பங்காளி பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அண்ணன் தம்பி உறவுகளில் பிரச்சனை, தாய்க்கும் நம்மளுக்கும் தந்தைக்கும் நமக்கும் ஏற்படக்கூடிய பிளவுகள் எல்லாமே ஆறு மாதத்துக்கு அப்புறம், அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சச்சரவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். நல்ல விஷயங்கள் கூட நம்மளுக்கு எதிர்மறையாக மாறுகின்ற அமைப்பை அப்பொழுது பார்க்கலாம். நல்ல விஷயம், நல்ல நட்புகள் கூட நம்மளுக்கு ஆப்போசிட்டாக மாறுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இடம்பெயரக்கூடிய தன்மை, அதுக்கேற்றார் போல் தான் நம்ம வாழ்க்கை தரமும் இருந்து கொண்டிருக்கும். அதிகமாக ஆசைப்படுறது, தேவையில்லாத விஷயத்தில் ஷேர் மார்க்கெட் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நிறுத்தி கொண்டால் ஓரளவுக்கு சுலபத்தன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு, கண்ணுக்கு தெரியாத இடத்துல முதலீடு, இந்த மாதிரி விஷயங்களை நிறுத்தி கொள்ளுங்கள். தேவையில்லாமல் கொடுத்துட்டு மாட்டிக்கின்னு முழிக்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எந்த காரணம் கொண்டு ஜட்ஜ்மெண்ட்டுக்கே போகாதீங்க. முதலீடு செய்கின்ற விஷயங்கள் அனைத்தையும் தூக்கி போட்டு மறுவேளை பாருங்கள். இறை சார்ந்த நிறுவனம், அதாவது இறை சார்ந்த அமைப்பை மட்டுமே நாம் தெடுக்க தேர்ந்தெடுக்க வேண்டும். அறம் சார்ந்த விஷயத்திலையும் இறை சார்ந்த இடத்துக்கு மட்டும்தான் நாம் போகணும். இறைவனுடைய வழிபாடை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. மேக்சிமம் எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு நன்மை தரும். ஏன்னா ராகு என்பது அவரும் ஜீவன கர்மாவை கொடுக்கக்கூடியவர் தான். அதனால் நம்மளுக்கு என்னென்ன பெற முடியாமல் போனதோ அது அனைத்தும் இந்த ஆண்டுக்குள் நிறைய நல்ல விஷயங்கள் கைகூடும். கும்பராசிக்காரங்களுக்கு உறுதியாகவே சொல்கிறோம். எது எது உங்களுக்கு தடையாக இருந்ததோ அது அனைத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த ராகு பகவானுக்கும் உண்டு, கேது பகவானுக்கும் உண்டு. எதிர்மறை எண்ணத்தை உடையவர்கள், எதிர் எதிர்மறை ஆற்றலை கொண்டவர்கள். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் ராகு பகவான் நம்ம ராசிக்குள்ளே இருக்கிறதால இவர் கொடுக்கின்ற பலாபலங்கள் அனைத்தையும் தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்கு உயர்வாகவும் இருக்கும். இந்த பிளாக் மேஜிக்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். அதனால் கண் கெட்டார் போல் நம்ம இருக்கக்கூடாது. பொறுமை நிதானத்தை கடைபிடித்தாலே நன்மையை தரும். திருமண பந்தம், திருமண உறவுகள், குழந்தை சார்ந்த விஷயங்கள் இது எல்லாம் கைகூடும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். புதிய முதலீடு செய்வீங்க. வேலையில் புதிய முதலீடு வாங்கி போகிறதுக்கான தன்மைகள் எல்லாமே ஒன்றுபடும். அதில் எந்த ஏன்னா சனி பகவானுடைய அமைப்பு மாறிவிட்டதால் உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் ஒரு பெரிய மைனஸ்லேருந்து நீங்கள் வெளியே வந்துருவீங்க. ரெண்டாம் இடத்துல போகிறதால கொஞ்சம் வம்பு சண்டை வாக்குவாதம் நாம் எதனா பேசினா கவனித்து செல்வது ரொம்ப நன்மை தரும். எந்த இடத்துல பேசினாலும் உஷாராக பேசணும். இந்த வாக்கு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்வதும் கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தை எடுத்துக்கிறதும் கும்பராசிக்காரங்களுக்கு நன்மையை தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டு. வண்டி வாகனத்தில் செல்லும்பொழுது வேகத்தை குறைக்கிறது, இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது, கூடுதலாக உற்றார் உறவினருடைய பகை, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட பகைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை தயவு செய்து இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. உற்றார் உறவினர், அதுவும் பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பக்கத்து இடத்துல இருக்கிறவங்க, பக்கத்து நிலத்துக்காரவங்ககிட்ட நாம் எந்த காரணம் கூட தவறான விஷயமோ தவறான தகவல்களோ பெண்கள் விஷயத்திலையும் குடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் முக்கியமாக அந்த லஞ்சம் வாங்கிறது இந்த மாதிரி சமாச்சாரத்தில் தொடாமல் இருப்பது நன்மையை தரும். அடுத்தவருடைய முதலீடுத்தை ஏமாத்துறது இந்த மாதிரி விஷயங்களை கும்பராசிக்காரங்க இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தயவு செய்து விட்டுடுங்க. ஏன்னா ராகு பகவானும் ஜீவன கர்மாவை கொடுப்பாரு. அதனால் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பாதிப்புகள் அனைத்தும் நேரடியாக வந்து சேரும். பிள்ளைகளுக்கு நம்ம பேச்சு கேட்காதவங்களாம் இனிமேல் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு ஈர்ப்பும் தன்மை ஏற்கப்படும். அவங்க கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல அனுகூலத்தை பெறும். இது வரைக்கும் தடை ஏற்பட்டதல்லவா, எல்லா விஷயத்துக்கும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, கல்விக்காக முதலீடு செய்ய முடியல அப்படி இப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா. இவை எல்லாம் நல்ல விதமாக அமையக்கூடிய தன்மை எல்லாம் பெறப்போகுது. ஆக மொத்த உங்களுடைய வாழ்க்கை தரம் ஓரளவுக்கு சரி சமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பராசிக்கு அமையக்கூடிய காலம். பணவரவுலாம் இருக்கும் சுவாமி, அதில் எந்த குறைபாடும் கிடையாது. பணவரவு உண்டு, விரயம் உண்டு, நல்ல வாழ்க்கை உண்டு, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சஞ்சலங்கள்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவையெல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு மன திருப்தி தருகின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். என்னென்னா இந்த ராகு பகவான் கிடக்கிறதால கொஞ்சம் பொறுமையும் நிதானம் தேர்த்து, ராகு பகவான் நம்ம ராசியிலே இருக்கிறதால பொறுமையும் நிதானத்தை எடுத்துக்கினா நல்லதாக இருக்கும். அது வரைக்கும் அவர் கடந்து செல்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். ஏகமனதாக இல்லாத வார்த்தைகள், அந்த கொடுக்கல் வாங்கல் வார்த்தை, இந்த மாதிரி விஷயத்தில் கொடுத்துட்டு நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்தி கொள்வது நன்மையை தரும். பெண்கள் விஷயத்தில் முக்கியமாக பெண்கள் விஷயத்தில் கவனத்தை எடுத்து காமம் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகரித்து வரும். அதனால் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை பெறும். தயவு செய்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் கருமை காட்டுங்க, யோசனை பண்ணுங்கள். ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூணு முறை யோசனை பண்ணி பாருங்கள். இதுவே உங்கள் வாழ்க்கை தரத்தில் கீழ்மட்டத்துக்கு சென்றிருந்த வாழ்க்கை மேல்மட்டத்துக்கு செல்லும். நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலம். எதிர்பார்த்திருந்த வெற்றிகள், எதிர்பார்த்திருந்த விளையாட்டு மைதானங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரத்துக்கான அமைப்பாகும். இந்த உடற்பயிற்சி கூட நடத்துகிறவங்க, விளையாட்டு வீரர்கள், முக்கியமாக இந்த போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் போட்டி போட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, கம்பெனி சார்ந்த நிறுவனத்தில் நடத்துகிறவங்க, இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, முக்கியமாக டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கும் கும்பராசிக்கார் அனைவருக்கும் இது ஏற்றம் தருகின்ற காலம். முக்கியமாக பெட்ரோலியம், டீசல் இதெல்லாம் விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தருகின்ற அமைப்பாகும். இந்த உதிரி பாகங்களை விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஏற்றத்தை தருகின்ற ஆண்டாக அமையும். ஆயில், மருந்து பொருள் இதெல்லாம் விற்பனை பண்ணுறவங்களுக்கு ஐ ஹையஸ்ட்டு நல்ல லாபத்தை தருகின்ற அமைப்பையும் கும்பராசிக்கார அனைவருக்கும் இது ஏற்றத்தை தருகின்ற காலமாக அமையப்போது நல்ல முன்னேற்றம் தருகின்ற காலமாக அமையும். நல்லது நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருச்செந்தூர் முருகன் அல்லது பழனி சென்று வருக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதுமை தருகின்ற அமைப்பாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நம் வாழ்க்கையில் மாற்றத்தை தருகின்ற ஆண்டாக அமையப்பெறும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.